தங்கச்சிம்மா, இதை சோடா பட்டி செவிடி, எதுக்கு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? என்னலாம் உனக்கு இப்ப பிரச்சனை? எதுக்கு இப்ப என்னைய கூப்பிட்டுட்டு இருக்க தேவையில்லாம? உன்னாலதான் எல்லா பிரச்சனையும். நீ அம்மா கிட்ட மாட்டாம இருந்தா நானும் மாட்டியிருக்க மாட்டேன் தெரியுமா? எப்படினாலும் நீ மாட்டியிருப்ப. அங்க சோனியா அவங்க வீட்டுல மாட்டிக்கிட்டு தர்மடி வாங்கிட்டு அழுதுகிட்டு கிடக்காளாம். அவ மாட்டினா நீயும் மாட்டதான் செய்வாளா வெண்ண. அதனாலதான் நானே உண்மையை சொல்லிட்டேன். இல்ல உண்மையாவா? சோனி வீட்டுல மாட்டிக்கிட்டாளா? அவிய அப்ப நல்லா தானே கூட்டிட்டு போனாவ? அவ சொன்னதெல்லாம் எப்ப நம்பினவள? என் காதுக்கு எல்லா நியூஸும் வந்துருச்சு. அம்மையே நம்மள அடிச்சு போட்டுட்டு நேரா அங்கதான் போயிருக்கா. அங்க இதை விட பெரிய பிரச்சனை போல தெரியுது. சரி அதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் அண்ணனுக்கு உப்ப வறுத்து கொஞ்சம் ஒத்தடம் கூட. அம்மா குத்துன குத்து ஊமை குத்தா குத்திச்சு, அங்க அங்க ரத்தம் கண்டி போச்சு. கொஞ்சம் உப்ப வறுத்து ஒத்தடம் குட்டானா எல்லாம் சரியாயிரும். கொஞ்சம் அண்ணனுக்கு செய்ய. சுடு தண்ணியை பிடிச்சு மூஞ்சில ஊத்திடுவேன் போல. அந்த சுடு தண்ணியில கொஞ்சம் உப்பு போட்டு கூட கொண்டா, கொஞ்சம் காலை கழுவிக்கிடியே, காலெல்லாம் வலிக்குது. இந்த காலு தானே இந்த காலு தானேன்னு சொல்லி சொல்லி கலந்தாக்கி எடுத்து சாத்தி விட்டா அம்மா. நல்ல வேளை அவ கையில அருவா கிருவா கிடைக்கல, கிடைச்சிருந்துச்சு காலை வெட்டி எடுத்து கோக்கரையாக்கி போட்டிருப்பா என்னைய. இப்ப எருமை எதுக்கு இப்ப இருந்து ஒப்பாரி வைக்க? நல்லா படம் பார்க்கும்போது நல்லா சொகுசா உட்கார்ந்து படத்தை பத்தி அப்ப நல்லா ஜாலியா இருந்துச்சா? அப்ப நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ண தெரிஞ்ச உனக்கு இப்ப உங்க வீட்டுல அடி வாங்கும் போது அதையும் ரசிக்க தெரியணும். அண்ணனை பாத்தியா, எவ்வளவு அடி வாங்கினாலும் ஒண்ணும் நடக்காம இருக்கு பாத்தியா? இதெல்லாம் வாழ்க்கையில சாதாரணம்ல. உனக்கு என்னல, உனக்கு பழகிட்டு, எனக்கு இது புதுசா உள்ள இருக்கு. எனக்கே ஒரு மாதிரி என் மேல அசிங்கமா இருக்குல போல. இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டேன்னா நாளைக்கு என்ஜாய் பண்ண முடியுமா? நாளைக்கே ஒரு மேட்ச் இருக்கு, மறுபடியும் விளையாட போவேன். இப்ப அம்மா அடிச்சிட்டான்னு நான் அப்படியே வீட்டுல கிடந்துருவேன்னா என்ன? கொஞ்சம் அம்மா கிட்ட பயப்படுற மாதிரி சீனை போடுவேன், மறுபடியும் போய் விளையாட தான் போவேன். நமக்கு பிடிச்ச விஷயத்தை விட்டுற முடியுமா என்ன? இருல, அம்மாட்ட சொல்லி கொடுக்காதையும். ஏபிள்ள சோடா புட்டி, என்னத்தையாவது கோழி முட்டிக்கிட்டே இருக்காதவ, வேற அவ காலை உண்மையிலே முறிச்சு போட்டுருவா. அப்புறம் நான் வீல் சேர்ல தான் சுத்தணும். போல கடுப்பேத்தாத. இங்க பாரு, சும்மா நீலிக்கு நீர் வடிச்சிட்டு இருக்காம அமைதியா போய் எழுத படிக்க வேலை ஏதாவது இருந்தா போய் பாரு. இப்ப அப்பா வருவாரு, வர்ற நேரத்துல அழுதுகிட்டு இருந்தோம்னா கண்டுபிடிச்சிருவாரு. என்ன ஏதுன்னு கேட்டாருன்னா நீ தான் மாட்டுவ. அம்மா கூட சமாளிச்சிருவா எதையும் சொல்லாம. நீயே அழுது உன்னைய நீயே மாட்டி விட்டுக்கிடாத, அப்புறம் அப்பாவும் சேர்ந்து தர்மடி கொடுப்பாரு, வாங்க வேண்டியிருக்கும் பாத்துக்க.
அது இப்ப போய் அண்ணனுக்கு நேரா போய் பொறிக்காஞ்சிட்டில போயிட்டு உப்பு அள்ளி போட்டு உப்பை வறுத்து ஒரு துணியில கட்டி நல்லா எடுத்துட்டு வந்து அண்ணனுக்கு ஒத்தடம் கொடுப்பியா? என்ன உப்புன்னா தூள் உப்பை போட்டு விடாத, கல் உப்பு. அதுதான் நல்லா சூடு பறக்க நல்லா ஒத்தடம் கொடுக்க நல்லா இருக்கும். ஒரு துணியில கட்டி எடுத்துட்டு என்ன? அப்போ அப்போ அலைவான் பொண்ணு அளவே, அதுக்கு வேற ஆளை பாரு. நானா பண்ண மாட்டேன். உனக்கு செய்யறதுக்கு நான் என்ன வேலைக்காரியா? நீயே உனக்கு வேணும்னா செஞ்சுக்கல. அட கிறுக்கி, எனக்கு வேணே செஞ்சுக்கிறதுக்கு செய்யவே செஞ்சிருவேன். எப்படி ஒத்தடம் கொடுப்பேன் முதுகுல? பைத்தியக்காரி. நானும் அடியில நல்லா கொல்லு கொல்லுன்னு கொன்னுட்டு தான் வந்திருக்கேன். ஏன் சரசி நீயும் போட்டு பிள்ளைகள அடிச்சா? எனக்கே வருத்தமாக தான் இருந்துச்சு. பிள்ளைகள அடிச்சுட்டு வேற நம்ம தான் வருத்தப்பட வேண்டியதா இருக்கு. இல்லக்கா, இது அப்படியெல்லாம் விடப்படாது. வேற இதே பழக்கமா இல்ல ஆகி போயிரும். ஆனா பூ மாதிரியே நல்லா கோவமா சத்தம் போட்டு ஒரு ரெண்டு அடியோட விட்டுட்டேன். அவனுக்கு தான் நல்ல அடி. அவனுக்கு வெளியே அடியை பார்த்து அவன் பயப்படணும்னே அவனை நல்லா சாத்தி விட்டேன் இன்னைக்கு. வேற வயசுக்கு வந்த பிள்ளைய போட்டு நம்ம அடிச்சு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி விடப்படாதுல்ல, அதான் அவனை சாத்தினேன். அட இது நம்ம நாலு முடியா நாலு முடியா எட்டு முடியான்னு கிட்ட இருந்தா அப்படியே பல்ல தட்டி விடுவேன் பாத்துக்க. நல்லா பக்கத்துல தான் இருக்கா கைக்கு வாட்டமா. ஆ வேண்டாம்மா, நீ ஒன்னும் தட்டாண்டாம்மா. இந்த குடிக்க போறேன்னு போன மனுஷன் என்ன ஆனாருன்னு தெரியல. நேரம் ஆவ ஆவ பக்கு பக்குன்னு இருக்கு எனக்கு என்னம்மா ஒரு மாதிரி.
பயப்படாதீங்க லட்சம், அதான் நாங்களாம் இருக்கோம்ல. தண்டபாணியனை இன்னைக்கு குடிச்சிட்டு வந்தாருன்னா அப்படியே கம்கமாக போய் படுத்துக்கிடுவார் பாருங்க.
அந்த மனுஷனால அந்த ஆளு ஆளை கண்டாதான் எக்ஸ்ட்ராவா துள்ளுவான். என்னமோ பெரிய பெருமை மாதிரி பீத்திக்கிட்டு அதை ஒரு பெரிய இதுவா மினுக்கிக்கிட்டு இருப்பான் குடிச்சிட்டு வந்து ஆட்டம் பொடியதை. லட்சு, உங்க வீட்டுக்காரு இந்த கெட்ட வார்த்தை பேசும்போது தான் பிடிக்காது. ஒரு பாட்டு பாடுவாரே குடிச்சிட்டு வந்து நின்று, அந்த பாட்டு எங்களுக்கு நல்லா பிடிக்கும் பார்த்துக்கிடுங்க. ஒருக்கு அந்த நாலு முடி வீட்டுக்காரங்க கூட சேர்ந்து கடந்து ரெண்டு பேரும் ஆட்டம் போட்டுக்கிட்டு குடிச்சாவ பாருங்க, அன்னைக்கெல்லாம் ஒரே சிரிப்பு தான் எங்களுக்கு. அப்படிதானே பெரிய பொண்ணு?
இல்ல சும்மா இருல, அது குடிகாரவங்க வைப்பே அந்த வைப்பு சூப்பராக தான் இருக்கும். நமக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். அது ஆனால் குடும்பத்துக்கு வருத்தமாக தானே இருக்கும். சும்மா இருல, எந்த இடத்துல எதை பேசணும்னு தெரியாமல் பேசிட்டு அடப்பாமா அந்த குந்தாணி.
உங்களுக்கு சிரிப்பா இருக்கு என்ன? ஏக்கா உண்மையை சொல்லுங்கக்கா, அவரு அப்படி பாடிக்கிட்டு ரெண்டு பேரும் ஆடும்போது உங்களுக்கு சிரிப்பு வரலையாக்கோ? ஏன்னா அந்த நேரத்துல கொடை கொதிப்பு தான்லாம் வரும். அவர் என்ன பாடினாரு என்ன பண்ணாருன்னு எங்களுக்கு என்ன தெரியும்? ஐயா அப்ப நீங்க ரசிக்கிறீங்க? இப்ப நான் வேணா அந்த மாதிரி நடிச்சு காட்டட்டுமா? ரசிக்கிறீங்களா? இருங்க நான் நடிச்சு காட்டியே, அதுக்கப்புறமா நீங்க சொல்லுங்க. கையில ஒரு குவார்டர் பாட்டில் வேணுமே. குவார்டர் பாட்டிலுக்கு எங்க போறது? ஏக்கா எங்கன்னா குடிச்சிட்டு போட்டிருக்காரு உங்க வீட்டுக்காரரு? கொண்டாங்க ஒண்ணு தாங்க, நான் போட்டு அந்த மாதிரி நடிச்சு காட்டியே. ஏலா வயிற்றுச்செல்லாம் கலப்பாத, என் புருஷன் இப்ப குடிக்கிறது இல்ல, பாட்டெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆமா சரி, பழைய பாட்டெல்லாம் இருந்தாலும் எங்கேயாவது ஆக்கருக்கு போட்டு வச்சிருப்பீல, அப்புறம் லைஃப்னால கிடக்குமா? வேணா பார்த்து எடுத்துட்டு வரட்டா? ஏலா நீ ஒன்னும் நடிச்சு கிளிக்காண்டா, வந்து உட்காரு. சரி பாட்டில் தானே என்ன, இருங்க ஒரு தண்ணி பாட்டிலாவது எடுத்துட்டு வரேன்.
இவளுக்கு கொழுப்ப பத்தியிலாக்க இவ புருஷன் இந்த மாதிரி ஒரு நாள் குடிச்சிட்டு வந்து இவட்ட இப்படி நிக்கணும். அப்ப தெரியும் இவளுக்கு நம்ம வலியும் வேதனையும் என்னன்னு.
குடிச்சிட்டு வந்தா செல்வானே மண்டையை பிளந்து மாவளை கொச்சுறாண்டாலாக்கும் இவா.
அந்த திமிரில தான் இப்படி பேசிக்கிட்டு திரியா. ரெடி ரெடி, பாட்டில் கிடைச்சிருச்சு. எங்க பாருங்க, எங்க பாருங்க. ஏதோ ஒரு பாரில் நான் தண்ணி அடிப்பேன், அடிக்கும் போதெல்லாம் நான் ஸ்டெடியா இருப்பேனா. நான் அடிக்கின்ற சரக்கினிலே ஒரு சவனப்பு கலந்திருக்கும், ஃபில்டர் எல்லாம் இதமாகும், சுண்டல் எல்லாம் சுவையாகும். ஏலா சும்மா வாய்க்கு வந்ததை அடிச்சு விடாதெல்லாம். என் புருஷன் இப்படி எல்லாம் ஒன்னும் ஆடாண்டாரு. மப்பு வந்து தலைக்கேறும், பாட்டிலெல்லாம் காலியாகும். இந்த கொழுப்படுத்தவளை பாத்தியலாக்க நம்ம வீட்டுக்காரனோட என்னன்னு கிண்டல் பண்ணியான்னு. மானிட்டர் என்றாலே வாந்தி ஞாபகமே, லுங்கி என்றாலே அது அவுந்தது ஞாபகமே. <laughs> எல்லாம் நீ ரொம்ப ஆடாத என்ன. வீட்டில் தண்ணி அடிப்பது தெரிந்தால் மிதிப்பது ஞாபகமே. லட்சுவிடம் மீதிகள் வாங்கியே எனக்கு புத்தி வந்தது, இப்ப மறந்து போனதே எனக்கு சரக்கு ஞாபகம். அதான் இன்னைக்கு ஞாபகம் வந்து மறுபடியும் குடிக்க போயிட்டாரே. மறுபடியும் லட்சுமி அக்கா தண்டபாணி என்ன நாலு மிதி மிதிச்சா சரியாயிர போகுது. மறுபடியும் தண்டபாணி என்னனுக்கு புத்தி வந்துடும், அதுக்கப்புறம் சரக்க மறந்துருவாரு. <laughs> ஏலா இப்ப நீ மிதி வாங்க போற மாதிரி என்கிட்ட ஒழுங்கு மரியாதையா வந்து உட்காரு. ஏக்கா இவ்வளவு நேரம் பயந்துகிட்டு இருந்திய, இப்ப கொஞ்ச நேரம் சிரிச்சியலா? அதுதான் வேணும். பயந்துகிட்டே இருந்தா எல்லாம் சரியாயிருமா? எதுனாலும் சிரிச்சுக்கிட்டே ஃபேஸ் பண்ண கத்துக்கிடுங்க. எங்க கொஞ்ச நேரம் சிரிச்சாலே கடவுள் அதுக்கப்புறமா பல மடங்கு அள வச்சிருயாரு. நீ என்ன சிரிக்கியா செய்யற, உன் தலையில அப்படி ஒண்ணும் எழுதவே இல்லையேன்னு அப்படி சொல்லுங்கக்கா. சரி லட்சு, அப்ப இன்னொருக்கா நடிச்சு கட்டட்டுமா? அந்த அண்ணன் டான்ஸ் மட்டும் தானே பாத்திய, இனிமே சண்டை பாக்குறியலா? ஏலா நீ வேற வந்து சும்மா இருள வந்து உட்காரு, அவியலே பயந்து போய் இருக்காவ. அதுக்குதான் நான் சிரிக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்றேன். பாரு என் பிள்ளைகளோட இப்படி குத்தச்சிக்கிட்டு தூங்காம கொள்ளாம சாப்பிடாம பயந்து போய் அதுவள உட்கார்ந்தே இருக்குவே. இந்த மாதிரி குடியாரங்களுக்கு பிள்ளையா பிறந்தா இப்படிதான் இருந்து குத்தச்சிக்கிட்டு இருக்கணும். பிள்ளையில நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஐயோ லெச்சு, நீங்க வருத்தப்படக்கூடாதுன்னு தான் நான் உங்க முன்னாடி நின்று உங்களுக்கு வித்த காட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா மறுபடியும் சோகமாயிட்டியே. ஏலா இப்ப நான் பல்ல காட்டிய மனநிலைமையில இல்லலா, தயவு செய்து கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஆமா வா புரிஞ்சிக்க, வா வந்து உட்காரு. சரி சரி கோவப்படாதீங்க.
இவ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருந்திருக்கலாம்ல. அவ என்கிட்ட சொல்லியிருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காது தெரியுமா? உன்கிட்ட சொல்லியிருந்தா இதை விட பெரிய பிரச்சனையை ஆக்கியிருந்திருப்ப. அதான் நான் உன்கிட்ட சொல்லல. சீ, இப்படிலாம் பேசாதவ. உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லை, அதனாலதான் இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனையும். ஆமா, உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லதான். இப்ப கூட சாதாரண பிரச்சனையை பெரிய பிரச்சனையை நீ தான் ஊதி கெடுத்திருந்திருப்ப. அதான் உமாக்கா சொன்னாவல, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்பா நீ அந்த பையன் வண்டியில வந்ததை பார்த்துட்டு தான் கேட்டது பெரிய பிரச்சனையாயிருந்து. நான் ஒன்றும் சொல்லல, அங்கே ஒரு பிரச்சனையும் ஆகலை. சரி விடம்மா, எனக்கு தானே பிரச்சனை, என்னைய தானே வந்து அடிப்பாரு திட்டுவாரு எதுனாலும் பண்ணுவாரு, நான் பாத்துக்கிறேன், நீ வாயை மூடு.
அண்ணே பார்த்து பார்த்து மெதுவா மெதுவா.
இல்லை, என்ன என்ன ஒன்னே மாதிரி நினைச்சிட்டியாலே. விடு விடு, முத விடு. இங்க பாரு, நான் எவ்வளவு குடிச்சாலும் ஸ்டெடியா இருப்பேன். ஆமா,
என்ன என்ன பார்த்து பார்த்து விழுந்துடாதீங்க.
நான் ஸ்டெடியா இருப்போம்ல, நான் ஸ்டெடியா இருப்பேன். உன்னை மாதிரி கிடையாதுல. மோந்து பார்த்தாலே நீலாம் குப்பரை அடிச்சிருவல. நீ பேசாத. என்ன குடிக்கிறியா? இந்தா குடி குடி குடி.
ஐயோ ஐயோ எனக்கு வேண்டாம்னா என் பொண்டாட்டி சத்தம் போடுவான்.
அட பொண்டாட்டிக்கு பயந்த பயல, நீ ஆம்லே உயிரோட இருக்க. என்னை மாதிரி நெஞ்ச நிமித்தி வீரமா இருக்கணும்ல. எப்படி இருக்கண்ணா?
ஆ ஆ வீரமா இருக்கணும், வீரமா இருக்கணும்.
அது
இப்ப சோனி அப்பா வந்துட்டாரு, நீ உள்ள ஓடிரு, போய் தூங்குற மாதிரி நடிச்சிட்டு நட. எதுவா இருந்தாலும் நாங்கள் போய் சமாளிச்சுக்கிட்டோம், நீ போய் படுத்துரு ஓடு. வேண்டாம்ப, நானும் இங்கே இருக்கேன், எனக்கு போய் படுக்க பயமா இருக்கு. ஏம்ப ஒருவேளை அங்கேயும் வந்து அடிக்க வந்துட்டாருன்னா? அங்கேயே இருக்கேன், இப்படின்னா குடுக்குடுன்னு எங்கன்னா ஓடிடுவோம்ல. சி, அப்படி எல்லாமா விட்டுருவோம்ப உன்னைய. அம்மா அந்த அளவுக்குலாம் விட முடியாவ, நீ போய் படு. ம். ஐயே, இந்த மனுஷன் வந்துட்டானே, குடிச்சிட்டு வந்திருக்கானே சொன்ன மாதிரியே. அழுமுடி, உங்க வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வந்திருக்காரு, அவரும் கிடந்து தள்ளாடியாரு. ஐயே, குடிக்காம கிடந்த மனுஷன் இவரும் குடிச்சிட்டு வந்துட்டாரா?
சேச்சா இல்லை சரசக்க, அவர் தண்டபாணி என்னன்னா பிடிக்கிறதுக்கு கடந்து லாந்திட்டு அடக்கார்ல, அதனால அப்படி தெரியுதுன்னு நினைக்கேன். உங்க வீட்டுக்காரர் குடிச்ச மாதிரி தெரியல.
ஆமா ஆமா, உன் புருஷன் குடிக்கல, என் வீட்டு தரதல தான் குடிச்சிட்டு வந்திருக்கு. அதானே பார்த்தேன், ஒரு நிமிஷத்துல ஈரக்குலையே நடுங்கி போச்சு, எங்க மறுபடியும் குடிக்க பழகிட்டாருன்னு. ஏன்னா நீங்களும் வேணா இனிமே கிளம்புங்க. இந்த சரசு வீட்டுக்கார உள்ள பிடிச்சு கொண்டு போட்டாருன்னா, உள்ள கடந்தாருன்னா, அவரை கொண்டு போய் அப்படியே படுக்க வச்சுட்டாருன்னா அப்படியே சமாளிச்சிருவேன்.
அதுக்கு முத ஆள் உள்ள போகணும்ல, ஆளு தான் கையை பிடிச்சி போட்டு இழுத்தாலும் வர முடியுங்க.
எப்ப வாங்கப்பா, வீட்டுக்குள்ள வந்து படுவாங்க அமைதியா.
நான் வர முடியேன். எது என் வீடு? இது உங்க அம்மா வீடு, என் வீடு கிடையாது. நான் அங்கே நடுத்தெருவில் தான் படுப்பேன். போ, நீ அங்கே நிற்கா இப்போ போ, உள்ள போ. உங்க அம்மா எங்க?
அம்மா வீட்டில் தான்ப்பா இருக்கா, வாங்க உள்ள.
அண்ணே வாங்க வாங்க, வந்து உள்ள வந்து படுவாங்க.
நான் எதுக்கு உள்ளே படுக்கணும்? நான் அந்த தெருவில் படுப்பேன், இல்லை நாய் கூட படுப்பேன், இந்த அந்த பெஞ்சு கூட படுப்பேன். நான் வெளியே தான் படுப்பேன், வீட்டுக்குள்ளே போவே மாட்டேனே. மதியாத தலைவாசல் மிதியாதேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி சொல்லியிருக்காங்க?
மிதியாது மிதியாதேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ அப்படி சொல்லு.
எப்பா வாங்கப்பா வீட்டுக்கு தூங்க போலாம்.
நீ போ, நீ போய் தூங்கு. நீ ஏன் முழிச்சிருக்கா? பொம்பளை பிள்ளைங்க நீ நாளைக்கு பள்ளிக்கூடம் போனல, நீ என்னத்துக்கு முழிச்சிருக்காங்க? போ போய் தூங்கு போ. உங்க அம்மா நல்லா தூங்கியிருப்பாள, கொரட்டை விட்டு நல்லா குந்தாணி படுத்து தூங்கியிருப்பா தெரியும். அவளுக்கு என் மேலெல்லாம் எங்க அக்கறை இருக்க போகுது? அவளுக்கு என் மேலெல்லாம் அக்கறையே கிடையாது. வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அடக்கான அவனுக்கு வயிற்றுக்கு ஏதாவது தரணுமே அப்படின்ற எண்ணெல்லாம் உன் அம்மைக்கு இருக்காது.
என்ன வாங்க வாங்க வந்து படுங்க, எதா இருந்தாலும் காலையில பேசிக்கிடலாம்.
நீ காலேஜ் போறேன்னு வேற எங்கேயும் பைக்ல சுத்த போவியா?
எப்பா அப்படிலாம் போக மாட்டேப்பா, வாங்க.
பாருமா, நீயாவது நல்ல பிள்ளையா இரு, அப்பையன் நடுத்தெருவில் நிறுத்திடாத.
அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுப்பா, வாங்க நீங்க.
அப்படி ஏதாவது நடந்துச்சு உன்னையும் வெட்டுவேன், உங்க அம்மையும் வெட்டுவேன், பாத்துக்க.
என்ன என்ன பொறுமை பொறுமை, பிள்ளைகிட்ட இப்படியா பேசுவீங்க? வாங்க உள்ள வந்து படுங்க.
நான் வரல சின்னத்திர, நான் அந்த வீட்டுக்குள்ள போக மாட்டேன், நான் அங்க போவே மாட்டேன்.
சரி வாங்க, இந்த இதுல உட்காருங்க, கொஞ்ச நேரம் இதுல உட்காருங்க. ஏம்மா நீ உள்ள போ, கொஞ்சம் கழிச்சு நானே உள்ள கொண்டு வந்து படுக்க வச்சுட்டு போறேன்.
ஆ சரி சித்தப்பா. சரி அப்பா இவ்வளோ கோவப்படுவார்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது.
என்ன கொஞ்சம் சாப்பாடு ஏதாவது எடுத்து தரட்டுமா? சாப்பிடுறீங்களா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்,
சரி அப்ப இந்த பெஞ்சில் கொஞ்சம் அப்படியே படுத்துக்கிட்டு சஞ்சு படுக்க வைக்கட்டுமா?
நீ போ, நான் பார்த்துக்கிடியே. நீ போ போ போ
என்ன நீங்க இப்படி இருக்கு என்பது எப்படி எனக்கு விட்டுட்டு போக மனசு வராத தெருவுலே. உள்ள வந்து படுத்தீங்கனாலும் நான் படுக்க வச்சுட்டு போவேன்.
போ.
இதெல்லாம் தேவையா போய் உங்களுக்கு? ஏன் தானே இப்படி பண்ணிட்டு அடக்கி அப்பப்போ உங்களுக்கு இப்ப கிறுக்கு பிடிச்ச போயிரும் போல இருக்கு. என்னத்துக்கு எனக்கு இப்படி குடிச்சிய? இனிமே பொண்டாட்டி பிள்ளைன்னு இருக்க போறேன், குடிக்க மாட்டேன்னு தானே சொன்னீரு. இப்படி குடிச்சிட்டு நடந்து வாந்தி எடுத்துட்டு நடந்தா பிள்ளைகளை என்ன நினைப்பாவ?
இலே திடீர் யோகியா பேசாதலே, என் மன கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
பாருங்க அவ்வளோ சுத்தி நின்று வேடிக்கை பார்க்காவ, தேவையாது.
எவன் வேடிக்கை பார்க்கான்? எவனையாவது என் முன்னாடி நின்று பேச சொல்லு பாப்போம். இலே எவன்ல அது வேடிக்கை பார்க்காதே, என் முன்னாடி வந்து பேசல எவனா இருந்தாலும்.
ஏ கத்தாதிக்க, அமைதியா இருங்க, படுங்க படுங்க.
இந்த குடிதான் என் வாழ்க்கையை எப்படி ஆக்கிருச்சு.
தெரியுதுல்ல, அப்புறம் குடிக்காம இருக்கணும்னு ஏன் தெரிய மாட்டேங்கு?
மானம் இல்லை, மரியாதை இல்லை, நம்மளை 5 பைசாக்கு எவனும் மதிக்கிறது இல்லை. வீட்டில் இருக்க பொட்டு பொடுசுவ பொட்டச்சிவ பொம்பளை எவளும் என்னைய மதிக்கிறது இல்லை.
குடிச்சிட்டு வந்து ராத்திரி இப்படி கத்திட்டு நடந்தா எவன் மதிப்பா? பாட்டுங்க அமைதியா. வயிற்றுக்குள்ள ஒண்ணு இல்லைனாலும் இப்படிதான் கத்திக்கிட்டு நடக்க சொல்லும். கொஞ்சம் கூட ஏதாவது வாங்கி தானே சாப்பிடுறா.
எனக்கு வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம். எனக்கு என் தம்பி குவார்டர் இருக்கான், அவன் இருந்தா கூட இருந்தா எனக்கு எல்லா பழமும் எனக்கு கிடைக்கும். எவனும் என் கிட்ட கூட நெருங்க முடியாது, வர சொல்லி எவனா இருந்தாலும்.
ஆ வர சொல்லியேன் வர சொல்லியேன். படுங்க படுங்க, கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு அமைதியா கடங்க. கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு படுங்க, எல்லாம் சரியாயிரும்.
பாத்தியா என்ன நல்லா நிக்காந்த மனசு பரவாயில்லக்க, சரசக்கா வீட்டுக்காரர் நல்லா கமுக்கமா பேசி படுக்க வச்சுட்டாரே. பழைய ஆளுதான், ஒரு குடிகாரனை பத்தி இன்னொரு குடிகாரனுக்கு தானே தெரியும், அதனாலதான் கமுக்கமா பேசி படுக்க வச்சுட்டாரு.
சரி சரி, கோவப்படாதீங்க. உண்மையை தானே சொன்னேன். நல்லா அழகா தண்டபாணி பேசி படுக்க வச்சுட்டாரே. இன்னைக்கு ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாருன்னு நினைச்சேன். ஆர்ப்பாட்டம் பண்ணாம அமைதியா கிடக்காருல்ல, அதுக்கு சொன்னேன். வேற ஒன்றும் இல்லை. சும்மா இருக்க மனசுல குடிகாரன் குடிக்காரன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதெல்லாம் அப்புறமா எட்டிக்கிட்டு நீச்சி விடுவாமா. Okay, cool cool. ரொம்ப நன்றிப்பா தம்பி.
ஆ பரவாயில்ல மைனி, இருக்கட்டும். சரசு வாரியா நம்ம போவோமா?
ஆ சரிங்க, போவோம்.
உள்ள படுக்க வச்சிடலான்னு பார்த்தேன், உள்ள வர முடியாவ. அதனால தான் பெஞ்சில் படுக்க வச்சிருக்கேன். வேணா கிடக்கட்டும். இடையில எதுவும் எந்திரிச்சாருன்னா வேணா உள்ள கூப்பிட்டு படுக்க வைங்க.
ஆ சரிப்பா. அவர் அமைதியா கிடந்தாலும் எனக்கு அதுவே போதும். அவர் கத்திக்கிட்டு ஊழ விட்டுட்டு கிடக்கிறது எனக்கு சங்கடமா இருக்கு.
நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில ஊதுபத்தி. அம்மா நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில ஊதுபத்தி.
அட லட்சுமி அக்கா சொல்லி வாய மூடதுக்குள்ள மறுபடியும் ஆரம்பிச்சுட்டார தண்டபாணி என்ன?
சரக்கடிச்சது நியத்து, மாட்டிக்கிட்டது இன்னைக்கு. சரக்கடிச்சு தடுமாற புல்லு இங்க வேணும்னா, அடிச்சா மப்பு தெளிஞ்சிச்சுன்னா அடுத்து குவார்டர் வேணும்னா. எல்லார் வாழ்க்கையும் ஒரு குப்பினிலே, அது விடிஞ்சதுன்னா தலை வலிக்குதப்பா. உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, நான் உண்மையில மெழுகுவத்தே.
போட்டு போட்டு தண்டபாணின்னு புதுசாக ஒரு பாட்டை மறுபடியும் இறக்கியிருக்காரு.
இந்த கர்மத்தையும் எப்பயும் இவன் பாடுவான் தான். விடிஞ்சிச்சுன்னா நானா அப்படி பாடுனே, சும்மா பொய் சொல்லாதம்பான்.
மைனி உள்ள கொண்டு போய் நான் கடத்த பார்க்கேன். கேப்பாரா என்னன்னு தெரியல, சமாளிச்சு எப்படின்னா உள்ள போய் படுக்க வைக்கேன்.
கொஞ்சம் எப்படின்னா உள்ள கொண்டு போய் மட்டும் அந்த கட்டில படுக்க போட்டுறியா முத்தத்துல, அந்தால கடந்துட்டு போட்டோம். அப்புறம் நான் விடிஞ்சப்புறம் அந்த மனசுல பாத்துக்கிடியே.
ஆ சரி மைனி.
நான் உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகு வர்த்தி. சூப்பரா இருக்கே. சும்மா இருளா, வயிற்றுச்சல கலப்பாத. இப்ப சோனி இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அப்பா வெளியே டான்ஸ் ஆடிட்டு குடிச்சிட்டு ஆடிட்டு நடந்ததெல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். நாளைக்கு இதை காட்டி விடிஞ்சுதான் வெறுப்பேத்துவோன்னு. இப்ப சோனி வாங்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னாச்சு அவளுக்கு? ரொம்ப சோகமா இருக்கால.
இந்த பிள்ளைக்கு வீட்டில் என்னாச்சுன்னு தெரியலையே. ஃபோன் பண்ணி கேட்கலாமா? மெசேஜாவது போடலாமா? இந்த வாயாடிக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லைன்னா பரவாயில்ல. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றுமே தெரியல. வீட்டுக்கு போயிட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் ஒரு மெசேஜாவது போடணும், அதுவும் இல்லை. யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுன்னு தெரியலையே. சரி, இனிமேல் லேட் நைட் ஆயிடுச்சு. இனிமேல் நாளைக்கு பார்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் போய் தூங்குவோம்.